Vijayக்கும் Kaveriக்கும் இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
எல்லாருமே
எல்லாருமே வந்து மொட்டை மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது சாரதா வந்து வாங்க நேரம் ஆயிடுச்சு எல்லாரும் சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. Kaveri இருந்துக்கிட்டு அம்மா நான் தான் மதியமே சொன்னேன்ல வெளியில் வந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, வெளியில் என்னத்துக்கு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு, அதனால உள்ளேயே உட்காந்து சாப்பிட்லாம், நானும் கங்காவும் லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் எல்லாம் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துட்டு நீங்கள் பேசுறது கரெக்டானு கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, கங்கா அக்கா வந்து மாசமாக இருக்கா, அவளுக்கு பசிக்காதா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் நானும் கங்காவும் லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்னம்மா அர்த்தம்?
இல்லடி அம்மா கங்கா
வந்து இது எல்லாமே கேட்டுட்டு Kaveri நீ முதல்ல சாப்பிடு, நான் தானே இத்தனை நாளாக எனக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தாங்க, நீ மாசமா இருக்கிறது இப்போதானே தெரிஞ்சிருக்கு, அதனால உனக்கும் பார்த்து பார்த்து செய்வாங்கல்ல.
பாட்டி
இருந்துட்டு இங்க பாரு சாரதா, நான் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கிறேன், நான் அதை உன்கிட்ட சொன்னேன்னா நீ என் மேலே கோவமே படக்கூடாது.
என்னன்னு
சொல்லுங்க அத்தை, என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி தான் தோணும்னு தெரியல, நான் எது பேசினாலும் உங்களுக்கெல்லாம் சண்டை போடுற மாதிரியே தெரிய மாட்டிருக்கு.
நம்ம
நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே மாசமா இருக்காங்க, அதனால ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது, இப்படி ஒன்றா இருந்தாங்கன்னா நம்ம இவளே கவனிச்சுக்குவோம் அவளே கவனிச்சுக்குவோம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தேவையில்லாமல் சண்டை தான் வரும்.
அதனால
அதனால பக்கத்து போர்ஷன் வந்து காலியாக தானே இருக்கு, Kaveri யும் Vijayயும் நம்ம அங்கே விட்டுறலாம், ஆனால் சாப்பிடும் போது மட்டும் இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், இல்லைன்னா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
Kaveri
Kaveri வந்து மனசுக்குள்ளேயே ஆ பாட்டி சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம ஏற்கனவே Vijay கிட்ட சொன்னது தான், தனி குடித்தனம் போனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அதே மாதிரி பாட்டியும் சொல்கிறாங்க.
சாரதா
இருந்துக்கிட்டு அத்தை கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாக உக்காந்துருங்க, இப்போதானே மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தார், இன்னைக்கே நீங்கள் தனி குடித்தனம் போன்னு சொன்னால் இது நல்லாவா இருக்கும், ஏங்க அத்தை இப்படி பேசுறீங்க?
Kaveri
Kaveri இருந்துக்கிட்டு அம்மா பாட்டி சொல்கிறதும் கரெக்டு தாம்மா, நாங்கள் பக்கத்து போர்ஷனுக்கு தானே குடி போகிறோம், நாங்கள் வேற எங்கேயாவது போகிறோம்.
அந்த டைம்ல
டைமில் நிவின் இருந்துட்டு சரிங்க எனக்கு வேலை நிறைய இருக்குது, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துக்கிட்டு ஏங்க நிவின் இன்னைக்கே கிளம்புறீங்க, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இங்கேயே இருந்துட்டு நாளைக்கு போகலாம்ல.
நிவின் வந்து
வந்து மனசுக்குள்ளேயே அது வரைக்கும் யமுனாக்கு வந்து தாங்காது, அவ எப்படா நம்ம கிட்ட சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கா, நம்ம இங்கேயே இருந்தோம் அப்படின்னா இங்கே எல்லாத்துக்கும் முன்னாடியும் சண்டை போடுவா, அதனால நம்ம ஒழுங்கா வீட்டுக்கு போகிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இல்லைங்க Vijay எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் இன்னைக்கு போனாதான் நாளைக்கு ஒர்க்கெல்லாம் முடிக்க முடியும், அதனால நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க.
அதனால யமுனாவும்
நிவினும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் யமுனா இருந்துக்கிட்டு ஏங்க நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஆமாம் Kaveri அக்கா மாசமாக இருக்கிறது உங்களுக்கு தான் முதல்ல தெரியுமாமே, நீங்கள் தான் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் டவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நிவின் இதை கேட்டு ஆ இதை தான் எதிர்பார்த்தேன், நீ என்கிட்ட சண்டைக்கு வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அதுவும் இல்லாம நேத்து
நேத்து நீ உங்க வீட்டில் Kaveri கிட்டேயும் Vijay கிட்டேயும் ரொம்ப நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருந்தியா, நான் என்னமோ திருந்திருவியாட்டிருக்கு, ரொம்ப நல்ல பொண்ணா மாறிடுவ போல அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா உன்னோட புத்தி இப்பதானே எனக்கு தெரியுது.
உனக்கு
உனக்கு என்ன யமுனா, இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கணும் அவ்வளோதானே? ஆமா, நான் தான் முதல் முதல்ல காவேரியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். இப்போ என்ன அதுக்கு? அதே கேள்விதாங்க நானும் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன். எதனாலங்க நீங்க Kaveri அக்காவை ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போகணும்? Vijay தானங்க Kaveri அக்காவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். பாரு யமுனா, உனக்கு தெரியணும்லாம் எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு விஜய்க்கும் காவேரிக்கும் தெரிஞ்சதுன்னா போதும். அதனாலதான் நான் உன்கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லலை. இப்ப பாத்தியா, உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நீ என் மேலதான் வந்து சந்தேகப்படுற.
நான்
நான் வந்து அன்னைக்கு கோயில் சைடில் வந்து கிராஸ் பண்ணும்போது Kaveri நின்றுட்டு இருந்தா. ஏன் Kaveri இங்க தனியா நின்றுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கமாயி கீழே விழுந்துட்டா. அதனால நான் தான் காவேரியை வந்து கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்பதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுது. என்ன யமுனா, இப்பயும் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இன்னும் உனக்கு ஏதாவது என் மேல டவுட் இருந்தா கேளு, நான் அதையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யமுனா வந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. விஜயோட தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஏன்பா Vijay, நேத்து நீ வீட்டுக்கு போனியே, என்னாச்சு, அங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
தாத்தா
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தாத்தா, இங்க Kaveri அவங்க அம்மா வந்து என்னை ஏத்துக்கிட்டாங்க மருமகனா, அதனால நாங்க எல்லாரும் ஒன்னாதாங்க தாத்தா இருக்கோம், ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க தாத்தா. இந்த நாள் தான் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
நீ
நீ வந்து காவேரியோட சேர்ந்து வாழ்றது எனக்குமே சந்தோஷமாதான்ப்பா இருக்கு. இருந்தாலும் நீ இந்த வீட்டை விட்டு போனதுதான்ப்பா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. தாத்தா, நான் வந்து பங்களா வேண்டாம், பணம் வேண்டாம், வசதி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். ஆனா நீங்களும் பாட்டியும் வேண்டாம்னு சொல்லிட்டுலாம் நான் இங்கே வரல தாத்தா. என்னைக்கு பாட்டி வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஏற்றுக்கிறாங்களோ அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு தான் வருவோம். அவங்க வந்து அன்னைக்கு என்கிட்ட பேசும்போது காவேரியை பற்றி ரொம்ப நெகட்டிவாகவே பேசுகிறாங்க. எனக்கு அது சுத்தமாகவே பிடிக்கல. என்னைக்கு Kaveri ஏற்றுக்கிறாங்களோ அன்னைக்கு நாங்கள் வரோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சாரதா வந்து காவேரியை கூப்பிட்டு, இந்தாடி பக்கத்து போர்ஷனுடைய சாவி, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கேயே இருங்க, சாப்பிட மட்டும் நம்ம வீட்டுக்கு வாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுக்குறாங்க.
கா
Kaveri வந்து இந்த சாவியை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, நம்ம நினைச்ச மாதிரியே நடக்குதே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு விஜயை கூட்டிட்டு பக்கத்து போர்ஷனுக்கு போறாங்க.
Vijay
Vijay வந்து காவேரிக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்துட்டு போய் காவேரிக்கு கொடுக்குறாங்க. அந்த டைம் சாரதா வந்து பக்கத்து போர்ஷனுக்கு போறாங்க. ஏ Kaveri, என்னடி பண்ற, சாப்பிட்றதுக்கு நேர நேரத்துக்கு வாங்கன்னு சொன்னா நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க.
Kaveri
Kaveri வந்து ஜூஸ் குடிக்கிறத பார்த்துட்டு சாரதா இருந்துகிட்டு, ஏ உனக்கு யாரடி ஜூஸ் போட்டு கொடுத்தா, நான் போட்டே கொடுக்கல, ஆனா நீ குடிச்சிட்டு இருக்க, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கல நீ வேலையே செய்யக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா
அம்மா நான் வந்து ஜூஸ் போடலமா, எனக்காக Vijay வந்து போட்டு கொடுத்தாருமா அப்படின்னு சொன்னதும் சாரதா வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே நம்ம பொண்ணை Vijay வந்து எப்படி பாத்துக்கிறாரு, இப்படிப்பட்ட பையனா வந்து நாம ஆரம்பத்துல இருந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதுவும் இல்லாம மனசு நோகடிக்கிற மாதிரி பேசியிருக்கோம், அந்த தம்பிக்கு எவ்வளோ வலிச்சிருக்கோம்.
இ
சாரதா வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம், ஏ கங்கா பக்கத்துல போய் பாத்தியா, Kaveri வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா, எல்லாமே Vijay தான் போட்டு கொடுத்தாராமா. கங்கா இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, அம்மா இப்ப நீ என்னம்மா சொல்ல வர, என் புருஷன் வந்து ஒண்ணுமே போட்டு தரல, என்னை கவனிச்சுக்கலன்னு சொல்லிட்டு சொல்ல வரியா? நானும் நேத்தியில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அவளை அப்படி கவனிக்கிறேன், என்னை வந்து சாப்பிட உட்கார்றதுக்கு Kaveri அத்தனை டைம் சொன்னா, ஆனா நீ என்ன சொன்ன, நானும் கங்காவும் கடைசியா உட்காந்துக்கிறோம், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னீங்களா இல்லையா? அம்மா நானும் தாம்மா மாசமா இருக்கேன், அதை நீங்க மறந்துடாதீங்க, இத்தனை நாளா நீங்க என்னை தாம்மா பார்த்து பார்த்து கவனிச்சிங்க, இப்ப Kaveri மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்னை ஒதுக்குற மாதிரி இருக்கு. அந்த டைம்ல பாட்டி இருந்துகிட்டு, சாரதா இதுக்கு தான் நேத்தே நான் சொன்னேன், காவேரியும் விஜயும் தனி குடித்தனமே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி, பாத்தியா இப்ப கரெக்டா போச்சு.
சாரதா
சாரதா இருந்துகிட்டு, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை கங்கா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு நேத்து தானே ஒன்று சேர்ந்துருக்காங்க, அதுவும் இல்லாம நேத்து தானே நான் Vijay தம்பிக்கிட்ட நான் மருமகனா ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், நேத்து சாப்பிடும் போது இடமும் இல்லை, அதுவும் இல்லாம நீ வந்து நம்ம வீட்டில் தானே இருக்க, நீ வந்து கோச்சிக்க மாட்டே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தான் அவங்க எல்லாத்தையும் நான் ஒன்றா உட்கார வச்சு சாப்பிட வச்சேன்.
ஏ
ஏ கங்கா உன்னை நான் வேறையா நினைக்கிறேன்னு நிஜமாவே நினைச்சிடாத, எனக்கு நாலு பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தாண்டி. கங்கா வந்து ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் குமரன் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கங்கா, நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத, நான் வந்து உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், அத்தை வந்து இந்த மாதிரி டைம்ல இப்படி இருக்கிறது, Vijaya வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்மளே ஏற்றுக்கிட்டோம்ல, அதனால அவளை கொஞ்ச நாள் பார்த்து கவனிச்சுக்கணும்ல, இல்லைன்னா ஏதாவது நினச்சிக்குவாரோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தான் உன்னை இந்த மாதிரி பேசுகிறாங்க, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க.
Vijay விஜயும்.
காவேரியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழ போகிறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.